இதுதாங்க மஞ்சள் செடி. இதை மாதிரி தொட்டியில் போட்டு வச்சோம்னா அப்படி வந்துடும். இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சு, அப்பா ஒன்றுமே முடியல. இருக்குங்களா கிழங்கு பிடுங்காம விட்டோம்னா அதிலிருந்தே மறுபடியும் முளைச்சி வந்துடும். தெரியுதுங்களா? இது மாதிரி முளைச்சிரும். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
ம்ஹும். அதுக்குதான் முழம் பிள்ளையா இருந்தாலும் ஆண் பிள்ளைன்றது.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஃபுல்லாக வந்துச்சு.
வெறும் சேறு தான் அந்த களிமண்ணுக்கு அதுக்கும்.
ஆக்சுவலி இதுக்கு உருளைக்கிழங்கு இருக்குல்ல, அதில் சொருகுனா வருங்கிறாங்க சும்மா.
அதெல்லாம் சும்மா உருளைக்கிழங்கு எதுக்குன்னா இந்த யூடியூபுக்காக இவங்கெல்லாம் பண்ணுறாங்க. ஈரத்தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லி பண்ணுறது. அது ஈரத்தன்மை அப்படியே இருக்கும் அப்படிங்கிறது. ம் இல்லை உடச்சி விட்டுட்டேன்.
இதில் ஒன்றுமே இல்லை பாரு.
எப்படி
மேலே இருந்து அவன் வருவான்.
பார்த்தீங்களா? ஒரிஜினல் மஞ்சளில் இது மஞ்சள் கிழங்கு இப்படி செடியிலேருந்து பிடுங்கி எடுத்தோம்னா மண்ணுக்குள்ளேருந்து எடுக்கும்போது இப்படி தான் இருக்கும். இதுதான் ஒரிஜினல் மஞ்சள் கிழங்கு. உங்களுக்கு ஈரோடு கரூர் சைடெல்லாம் இது விளையும். ஸோ பொங்கலுக்கு வாங்கி நம்ம நட்டு வச்சோம்னா, இந்த பொங்கலுக்கு வாங்குறோம் இல்லையா மஞ்சள் கிழங்கு, இதை வாங்கி இப்படி நட்டு வச்சிங்கன்னா செடியாக வந்துடும். இது மாதிரி மண்ணுக்குள்ளே இருக்கும். எடுத்து கழுவி எடுத்து என்ன பண்ணணும்னா, இப்படியே யூஸ் பண்ணவே முடியாது. இப்படியே யூஸ் பண்ணிங்கன்னா மஞ்சள் பொடி வராது. இதை என்ன பண்ணணும்னா சுடு தண்ணி வச்சு இது எல்லாத்தையும் எடுத்து இந்த சுடு தண்ணி நல்லா கொதிக்கும் போது இதுக்குள்ளே போட்டு வேக வைக்கணும். இதை ஃபுல்லாக இதில் கொஞ்சம் இதை மாதிரி சின்ன சின்னதாக எடுத்து தனியாக வச்சுருங்க. நெக்ஸ்ட் டைம் இதை ஊனி விட்டிங்கன்னா மஞ்சள் செடி வளரும். இதே அளவுக்கு உங்களுக்கு மஞ்சள் கிடைக்கும், மஞ்சள் செடி கிடைக்கும். ஸோ இதெல்லாத்தையும் நான் இந்த அளவுக்கு மட்டும்தான், இந்த ஒரு செடியிலேயே உங்களுக்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு மஞ்சள் வரும். ஸோ அதனால் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று. ஸோ பதினொன்று வச்சுருக்கேன், போதும். மீதி இது எல்லாத்தையும் எடுத்து போட்டு வேக வச்சிடலாம். இது எப்படி வேகிறதுக்கு கால் மணி நேரம் ஆகும். இதை மாதிரி இதை ஃபுல்லாக இப்படி தண்ணியில் போட்டு இவ்வளோ தண்ணி இருக்கிற மாதிரி இதை வச்சுட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை இப்படி போட்டு மூடி வச்சிருங்க. இப்போ இங்கே பார்த்தீங்களா எப்படி ஆவி வருது.
பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க.
இந்த மாதிரி ஆவி வந்ததுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா எப்படி இது மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறத எடுப்போம். இது மாதிரி எடுத்து எடுத்து பார்த்தா வெந்துருச்சுன்னா போகும். பார்த்தீங்களா எப்படி மஞ்சள் எவ்வளோ இருக்குது. இது மாதிரி கட் பண்ண முடியணும், அப்போ தான் அது வெந்துருச்சு. இதை தான் நீங்கள் காய வச்சு அரைக்கணும். ஸோ இப்போ அடுத்தது என்ன பண்ணணுன்னா, வெந்துருச்சா இதை ஆஃப் பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு இப்படி பிடிச்சிக்கணும். நல்லா ஜாக்கிரதையாக பிடிங்க, வெயிட் அதிகமாக இருக்கும். இதை மாதிரி எடுத்துடணும். இந்த மாதிரி இப்படி மஞ்சள் எவ்வளோ வாசனையாக இருக்குது, ஒரிஜினல் மஞ்சள் எவ்வளோ வாசனையாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிங்கன்னா சீக்கிரம் காயும். இந்த மஞ்சளில் எதுவுமே வேஸ்ட் இல்லை, எல்லாமே இப்படி அரிஞ்சு எடுத்து போட்டு காய வச்சு ஒன்று நீங்கள் மிக்சியில் அரைச்சிக்கலாம், இல்லைன்னா மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். பார்த்தீங்களா இவ்வளோ இருக்குது. இதெல்லாம் எப்படி இருந்தாலும் ஒரு ஒரு கிலோவுக்கு மேலே வரும்.
கை பார்த்தீங்களா எவ்வளோ மஞ்சள் கலராக இருக்குது, ஒரிஜினல் மஞ்சள். பா செம்ம வாசனை. இது என்ன பண்ணுறோன்னா அப்படியே எடுத்துகிட்டு போய் வெயிலில் காய வைக்கிறோம்.
இந்த மாதிரி மொட்டை வெயிலில் மொட்டை மாடியில் எடுத்துகிட்டு வந்து இப்படி காய வச்சிடணுங்க.
சூப்பராக வந்து காயிற வரைக்கும் இப்படியே காயட்டும். இது அந்த காஞ்ச இப்படி சத்தம் வரணும். இந்த மாதிரி இருக்கும்போது இப்படி எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு.